அல்லு அர்ஜுன் அரெஸ்டான வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அல்லு அர்ஜுன் ஒரு நாள் ஃபுல்லா ஜெயிலே இருந்திருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ ரிவீல் ஆயிருக்கு. காலையில தான் இவர் வந்துட்டு ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காரு. அந்த ஒரு நியூஸ் இப்போ நிறைய பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சாஞ்சல் கூடா அப்படின்ற சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அல்லு அர்ஜுனுக்கு 7697 அப்படின்ற கைதி எண் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் வெளில வந்திருக்கு. கூட்ட நெரிசல சிக்கி ஒரு ஃபேன் பலியான வழக்குல கைதான அவருக்கு கோர்ட் ஜாமீன் அளிச்சிருக்காங்க. ஆனாலும் ஆவணங்கள் கிடைக்காததுனால சிறையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு காலையில இவரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நேத்து நைட்டு 10 மணி வரை சிறையோட வரவேற்பறையிலேயே அல்லு அர்ஜுன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. 10 மணிக்கு மேலதான் அவருக்கு உள்ள ரூமும் கொடுத்திருக்காங்களாம். இந்த ஒரு தருணத்துலதான் இப்போ காலையில சிறையில இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு அல்லு அர்ஜுன். இப்போ அல்லு அர்ஜுனோட ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அல்லு அர்ஜுனை எதுக்கு கைது பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேரும் இப்போ கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.